அன்பான நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் கரங்களை தட்டி அவர்களை வாழ்த்துவோமாக. அடுத்தபடியாக நம்முடைய டிடிடிஏ நடுநிலை பள்ளி அருமையான ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் இருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்துகிறோம். எல்லாரும் கரங்களை தட்டி நாம் அவர்களை வாழ்த்துவோமாக. அடுத்தபடியாக டிடிடிஏ தொடக்கப்பள்ளி இடை இடையன்குடி ஆ, அருமையான தலைமை ஆசிரியை, உடன் ஆசிரியர் இருக்கிறார்கள். எல்லாரும் கரங்களை தட்டி அவர்களை வாழ்த்துவோமாக. நம்முடைய இளஞ்சிங்கங்கள், வாலிப பெண்கள் ஆயத்தமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் கரங்களை தட்டி அவர்களை வாழ்த்துவோமாக. ஆஹ் அடுத்தபடியாக ஆ, அருள்நகர் திருச்சபை, ஆ, குட்டம் திருச்சபை இரண்டும் இணைந்து இந்த நாளிலே ஆ, முதியோர் இல்லம் அவருடைய சார்பிலும் இந்த நாளிலே அர்ப்பணித்திருக்கிறார்கள். எல்லாரும் கரங்களை தட்டி அவர்களை வாழ்த்துவோமாக. பிஎஸ்சி நர்சிங் காலேஜ் செவிலிய ஆசிரியர்கள், நம்முடைய அஹ், முதல்வர், தாளாளர் இந்த நாளில் பங்கு பெற்றிருக்கிற அனைவரையும் வாழ்த்துகிறோம். அடுத்தபடியாக சிசிஎம் சிசிஎம் கால்டுவெல் மேல்நிலைப்பள்ளி அஹ், தலைமை ஆசிரியர், தாளாளர் மற்றும் உடன் ஆசிரியர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள், மாணவ மாணவியர்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். இடையன்குடி பெண்களுக்கு சங்கம் மற்றும் ஆண்களுக்கு சங்கம், ஆஹ், ஓய்வு நாள் பாடசாலை மற்றும் பங்கேற்றுள்ள தாய்மார்கள், பெரியோர்கள், வாலிபர்கள், இந்த நாளிலே பங்கு பெற்றிருக்கிற மாணவ செல்வங்கள், பெரியோர்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். நம் மத்தியிலே சிறப்பு விருந்தினராக நம்முடைய பாளையங்கோட்டை சிஎஸ்ஐ ஜெயராஜ் அன்னபாக்கியம் மருத்துவமனையிலிருந்து நம் மத்தியிலே சிறப்பு விருந்தினராக இந்த விற்பனை விழாவிலே பங்கேற்றுள்ள டாக்டர் பால் ராபின்சன் ஐயா அவர்களையும் அவர்களோடு இணைந்து வந்திருக்கிற டாக்டர் மேத்யூ அவர்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் கரங்களை தட்டி நாம் அவர்களை வாழ்த்தை பங்கேற்றுள்ள டாக்டர் பால் ராபின்சன் ஐயா அவர்களையும் அவர்களோடு இணைந்து வந்திருக்கிற டாக்டர் மேத்யூ அவர்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் கரங்களை தட்டி நாம் அவர்களை வாழ்த்தி வரவேற்பமாக. விற்பனை விழாவை சிறப்பித்து தந்தார்கள், அஹ், திற- திறந்து தந்தார்கள். அதோடு கூட நமது மத்தியிலே இடையன்குடி ஊராட்சி தலைவர்.